kovai மாநகராட்சியின் மேற்கு மண்டலம் வார்டு 44ஐ சேர்ந்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினரும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில செயலாளருமான kovai மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் டாக்டர் ஆர். காயத்ரி அவர்கள் இன்று தனது வார்டு பகுதியில் நடைபெற்று வரும் பாதாள சாக்கடை பணிகளை நேரில் பார்வையிட்டு பணித்தரம் மற்றும் வேகத்தை ஆய்வு செய்தார். பணிகள் நடைமுறையில் உள்ள பகுதிகளில் நேரிலான ஆய்வு மேற்கொண்ட டாக்டர் காயத்ரி பொறுப்பு பொறியாளர்கள் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகளுடன் விரிவான ஆலோசனை நடத்தினார். சாக்கடை குழாய்களின் அடர்த்தி, நீரேற்ற திறன், பணிகள் முடியும் காலக்கெடு உள்ளிட்ட முக்கியமான அம்சங்களை விரிவாக கேட்டறிந்தார். மழைக்காலத்தில் பொதுமக்களுக்கு எந்தவித இடையூறும் ஏற்படாமல் இருக்க பணிகளை தரமாகவும் விரைவிலும் முடிக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். பகுதி மக்களிடமும் தனிப்பட்ட ரீதியாக பேசிக்கொண்ட டாக்டர் காயத்ரி அவர்களின் சிக்கல்கள் மற்றும் வேண்டுகோளை பொறுமையுடன் கேட்டறிந்தார். பொதுமக்களின் நலனேதான் தனது முதல் முன்னுரிமை என்றும் இத்திட்டம் நிறைவு பெற்ற பின்னர் கழிவுநீர் மேலாண்மை வசதி மேலும் மேம்பட்டு வார்டு முழுவதும் சுத்தம் மற்றும் சுகாதாரம் உயர்ந்த நிலைக்கு கொண்டுவரப்படும் என்றும் தெரிவித்தார்.